கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டினுடைய கடைசி வரி சொல்லுகிறது பாருங்கள். தேவனிடத்திலோ பயங்கரமான மகத்துவம் உண்டு. வேதம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்கிறது பாருங்கள். தேவனிடத்திலோ, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரிடத்துல மகத்துவம் இருக்கிறதா. ஒருவேளை இன்னொரு மொழிபெயர்ப்பிலே உள்ள வார்த்தை இப்படி போடப்பட்டிருக்கிறது, அஞ்சுதற்குரிய மாட்சி கடவுளிடம் விளங்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நாம் அஞ்சக்கூடிய காரியங்களை அவர் செய்கிறார். அதற்கு உதாரணம் கொரோனா, சுனாமி, மழையினால் வெள்ளம். போன மாசத்துல ஒரு மழை பெஞ்சு எங்க ஊர்ல. மழைனா மழை. அந்த மழையினுடைய தன்மை என்னன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உள்ள மழையிலையும் நான் மழையில நனைஞ்சு பார்த்திருக்கேன். வேற வழி இல்லாம பயங்கர காற்று, பயங்கர புயல், மரங்கள் சாஞ்சி. ஆனா இப்ப இந்த மழையினுடைய தன்மை என்னன்னா, தண்ணிய ஊத்திக்கிட்டே இருக்குது. எங்க வீட்டு மாடியில உள்ள தண்ணி வெளியே வர்றதற்கு ஒரு ஓட்டை, மூணு இன்ச்சு பைப்புல ஒரு ஓட்டை வச்சிருக்கோம். அந்த மாடியில உள்ள வரக்கூடிய தண்ணி அந்த பொந்து வழியாக வெளியே வர முடியல. வீடு தண்ணி மேகுது, மாடியில தண்ணி கட்டுது, ஊத்திக்கிட்டே இருக்குது. நாம் அவருக்கு அஞ்சி நடக்கணும். ஆண்டவருடைய மகத்துவம் அவருக்கு பயந்து நடக்கணும். கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஒரு நான்கு மணி நேரத்துல எங்க ஊர் குளம் நிறைஞ்சு போச்சு. ஆச்சரியம், ஆனா உண்மை. நீர் மட்டும் மேல வரல. எப்பவுமே எங்க ஊர்ல மழை பெஞ்சு பூமி குளிர்ந்து கிணத்துல உள்ள தண்ணி எல்லாம் மேல வந்து குளம் பெருகும். இன்னைக்கு நீர் மட்டும் முப்பது அடி கீழே கிடக்கு, ஆனா குளம் பெருகிட்டு இருக்கு. அவரிடத்துல அஞ்சக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர். இதை நீங்க புரிஞ்சு செயல்படணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய மகத்துவத்தை ஒரு மனிதன் புரிந்து கொண்டால் உமக்கு பயந்து நடக்கக்கூடிய நிலை உண்டாகும். இதை உணர்ந்து நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.